நீங்கள் மெடிடேட் பண்ணி பாருங்கள், அந்த வார்த்தையுடைய பவர் என்னன்னு தெரியும். If you want to do ministry for Jesus, you should know who you are in Christ. இயேசு கிறிஸ்துவின் மகன்றது உங்கள் இருதயத்தில் எழுதப்பட்டதுன்னா உங்களுடைய உங்களுடைய செயல்பாடு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். நான் அதை தான் சொல்கிறேன். இது வந்து இங்கே இருந்தால் போதாது, இங்கே இருதயத்தில் எழுதப்பட வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் தியானம் பண்ணுங்க, I am son of God. இப்போ கடவுளுடைய பிள்ளையாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு தெரிஞ்ச எந்த இடத்துலையும் சாத்தானை நடக்க விட மாட்டோம் இல்லையா? ஏன்? நம்ம அப்பாவுக்கு மிகப்பெரிய எதிரி யார்? மக்களுக்கு எதிரி யார்?
சாத்தான்.
ஆ அப் அப்படி நீங்கள் கடவுளுடைய பிள்ளைன்னு தெரிஞ்சுன்னா அவனுடைய ராஜ்யத்தை காலி பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா?
சாத்தான்.
ஹலோ,
வெளியே வெளியே பார்ப்போம்.
ம் நம்ம பண்ணுறோமா அப்படி? ஜீசஸ் போன இடத்துலலாம் சாத்தானை துரத்தினார். நம்ம செய்கிறோமா? நம்ம மைண்ட் ரினியூ ஆச்சுன்னா நம்மளுக்கு நமக்கு அவன் அவன் மட்டும்தான் கண்ணில் தெரியுமா? ஓகே, இவனை காலி பண்ணுறது தான் முக்கியம். எந்த மனிதனெல்லாம் அவன் தொந்தரவு பண்ணானோ அந்த மனித மனித மக்களெல்லாம் நம்ம விடுதலை கொடுப்போம். எந்த மனிதனெல்லாம் அவன் க பிரச்சனை பண்ணுறானோ அவங்ககிட்ட இருந்தால் அவங்களுக்கு விடுதலை கொடு கொடுக்கு. இதுதான் நம்முடைய ஊழியம். ஜீசஸ் சொல்கிறார் இல்லையா, லூக்கா நாலு பதினெட்டு பத்தொம்போது, பர் ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும் அறி அறிவிக்கவும் சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர். அப்போது சிறைப்பட்டவங்க, ஸ்பிரிச்சுவலாக பாண்டேஜில் இருக்கவங்கள டெலிவரன்ஸ் பண்ணுறது நம்முடைய தலையாய கடமை. அதையெல்லாம் எப்போ நடக்கும்? நான் கிறிஸ்துவுக்குள் யார், who I ஆம் இன் கிரைஸ்ட்ன்றது நமக்கு தெளிவாக தெரியும் பொழுது, அது நம்ம மைண்ட் ரினியூ ஆகும்போது. ஸோ தயவுசெய்து மெடிடேட் பண்ணுங்க. நீங்கள் இந்த இது நான் சொல்கிறத கேட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் புரியும். But you have to meditate. அப்போ தான் அந்த இருதயத்தில் எழுதப்பட வேண்டும், I am son of God, நான் காட்ஸ் டாட்டர். அது உண்மையில உங்கள் இருதயத்தில் எழுதுனா நீங்கள் வேறு மாதிரி இருப்பீங்க சிஸ்டர்ஸ். Praise Lord.
Praise Lord.
எத்தனை பேர் இந்த இந்த வார்த்தையை மணிக்கணக்காக இல்லை மா மாத மாத கணக்காக மெடிடேட் பண்ணியிருக்கிறீங்க இருதயத்தில் வச்சு?
Praise the Lord.
நீங்கள் இது வரைக்கும் இது உட்காந்து மெடிடேட் பண்ணல, இதை அறிக்கை பண்ணலன்னா அது உங்கள் இருதயத்துக்கு வரல, சிந்தனையில் தான் இருக்குது. நம்ம வர்றது ஆ நம்ம வாழ்க்கை
Meditate பண்ணல
இவ்வளவு நாள் வரல பிரதர், இனிமேல் பண்றேன் பிரதர்.
பண்ணல பிரதர் இவ்வளவு நாள்.
அதுதான் சொல்கிறேன் சிஸ்டர், you have to. நீங்கள் மாதாவுடைய பிள்ளை, மாதாவை எங்கள் அம்மான்னு சொன்னால் போதாது, அவங்க செஞ்சதை நம்ம செய்யணும். அவங்க இறை வார்த்தையை இருதயத்தில் வைத்து தியானித்தார்கள். தன் வாழ்க்கையில் கடவுள் செய்த ஒவ்வொரு காரியத்தையும் இருதயத்தில் வைத்து தியானித்தார்கள். நம்ம இருதயத்தில் தான் இதெல்லாம் விதைக்கப்படணும். நான் கடவுளின் மகள்ன்றதை நீங்கள் அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி மெடிடேட் பண்ணி உங்கள் இருதயத்தில் எழுதுங்க. உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறலைன்னா என்னை வந்து கேளுங்க. It should be in your heart. If see Jesus மைண்டில் அது இருந்ததா இல்லையா? ஐ ஆம் சன் ஆஃப் காட்ன்றது ஆ அவர் நடந்து போகும்போது அந்த கத்தில் தான் நடந்து போனார்.
இருந்தது.
நமக்கு இருதயத்தில் அது எழுதப்பட்டது என்றால் நாம் நடக்கிற விதம், நாம் பேசுகிற விதம், நம்முடைய செயல் வித்தியாசமாக இருக்கும்.
Hundred percent will be different. இந்த ஒரு வாரம் இதை மட்டும் மெடிடேட் பண்ணுங்க பார்க்கலாம். I am son of God.
Okay brother.
Medit உண்மையிலே நீங்கள் இதை வந்து ஒரு டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மெடிடேட் பண்ணி நெக்ஸ்ட் வீக் வாங்க. You will say there is lot of difference in your life. புரியுதுங்களா? நம்ம தெரி தெரிந்து கொள்வது வேற, மெடிடேட் பண்ணி நம்ம இருதயத்தில் அதை எழுதுவது வேறு.
Okay brother.
இறை வார்த்தை இருதயத்தில் எழுதப்பட வேண்டும், அப்பொழுது அது பலன் கொடுக்கும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஒரு point ஒரு
Praise the Lord, brother.
Praise the Lord, praise the Lord.
ஒரு பாயிண்ட்டுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சு போச்சு. Okay, I will close it close with this. ஒரு சின்ன ப்ரேயரோட நான் க்ளோஸ் பண்ண, ஒரு டெலிவரன்ஸ் ப்ரேயரோட. ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கடவுள் மேல் நம்பிக்கை வைங்க, கடவுள் குணப்படுத்துவார். நீங்கள் ஜெபிக்க வேண்டாம், ஜஸ்ட் லிசன் the word. பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, இதோ இறை வார்த்தையை பகிர ஒரு வாய்ப்பை நீர் கொடுத்ததற்காக நன்றி. தகப்பனே, இதோ நாங்கள் எப்பொழுது உம்மை போல் இந்த உலகத்தில் இருக்கிறோமோ அதுவரையிலும் நாங்கள் சரியாக இருக்கிறோம் என்ற எண்ணம் எங்களுக்கு வராமல் இருக்கக்கூடிய கிருபையை கொடுங்கப்பா. I rebuke every spirit of spiritual pride in the name of Jesus. தகப்பனே, இதோ உம்மை பின்பற்ற சொன்னீர், உம்மை நீரே எங்களுடைய உதாரணமாக இருக்கிறீர். எங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய வாழ்க்கையோடு கம்பேர் பண்ணும் பொழுது அப்பா, நாங்கள் மிக மிக தாழ்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு வார்த்தையும் நாங்கள் தியானித்து எங்கள் இருதயத்தில் எழுதக்கூடிய கிருபை எங்களுக்கு நீர் கொடுக்குமாறு ஜெபிக்கிறேன். இதோ நான் கடவுளின் மகன் என்ற வார்த்தையை எங்கள் இருதயத்தில் நீர் எழுதுமாறு ஜெபிக்கிறேன். தேவ மாதாவே எங்களுக்காக பரிந்து பேசுமாறு ஜெபிக்கிறேன். இங்கே இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் மேலும் ஒரு கல்வாரி ரத்தம் தெளிக்கப்படட்டும். If there is any sickness, I rebuke that spirit, spirit of sickness to leave them right now in the name of Jesus. Every pain leave in the mighty name of Jesus. நோய்களுக்கு ரூட் காசாக இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் இயேசு கிறிஸ்துவினால் வேரோடு பிடுங்கி கடலில் எறிகிறேன். Let every root cause of the problem be completely uprooted and go and fall, go and fall into the sea right now in the name of Jesus. ஆவியானவரே, நீர் விடுதலை கொடுப்பதற்காக நன்றி. Thank you, my Lord. Thank you. I release the resurrection power of Jesus into your people, my Lord. Let the dunamis power of Jesus fill them and restore them back. In the name of Jesus we pray. Amen. Praise the Lord.
Amen. Praise Amen. Praise, praise the Lord.
Praise the Lord. Amen. Amen.
Yes.
Praise the Lord.
Okay, glory to God. Thank you, brothers and sisters. One week meditate பண்ணுங்க அந்த ஒரு வார்த்தை, நான் கடவுளுடைய மகள், நான் கடவுளுடைய மகன். We'll see next week. Close பண்ணட்டுமா சார் அப்போ?
Okay brother.
Thank you.
Thank you.
Thank
Thank you.
Thank you,
you, brother.
Good
ஆண்டவருடைய இறை
brother.
night.
வார்த்தைகளை கொடுத்து எங்களை அதில் மூழ்க வைத்ததற்காக நன்றி. Thank you, thank you, brother.
சில சில நேரம் கொஞ்சம் நான் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னா தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க.
God bless.
ஏன்னா sometime I have to say little forcefully. உங்களுக்கு புரியறதுக்காக, வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி உங்கள் மேலே கோவம்லாம் ஒன்றும் கிடையாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா சில
இல்ல இல்ல பிரதர், இல்ல பிரதர், நல்லா எங்களுக்கு புரிய வைக்கிறீங்க.
இல்ல பிரதர், நீங்க சொல்ற கருத்துக்கள் ரொம்ப ஆழமா.
அதனுடைய விளக்கத்தை நல்லா எடுத்து சொல்லி தரீங்க.
ஓகே, ஆண் ஆண்டவருக்கு நன்றி.
ரொம்ப நல்லா இருக்கு பிரதர், கேட்கறதுக்கு இனிமையா இருக்கு.
பிரதர், கடவுள்கிட்ட போகும்போது ஆவி ஆத்மா போயிருமா? ஆவி மட்டுமா?
இறந்த இல்லை இல்லை இறந்த உடனே ஆவியும் ஆத்மாவும் சேர்ந்து தான் போவோம்.
ஆவி மட்டும்தான் போகும்.
அது ரெண்டும் பிரிக்க முடியாது சிஸ்டர். எபிரேயர் நான்கு பன்னிரெண்டு இறை வார்த்தை அப்படி தானே சொல்லுது இல்லையா? It is together, soul and spirit are together, it goes together. நம்ம இறந்த உடனே நம்ம ஆவி ஆத்மா சேர்ந்து தான் மேலே போவோம், பாடி தான் அங்கே இருக்க போகுது. ஆவியும் ஆத்மா.
Okay brother, thank you.
Okay, thank you, God bless you.
Thank you, thank you.